எங்கள் வீடு பால் காய்ச்சி ஒரு மூணு வருஷம் கிட்ட ஆகுதுங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால் எங்களால் குர்பானி கொடுக்க முடியலை. நாங்களும் ஒரு சில நேரத்தில் நினச்சிருக்கோம், இந்த வருஷம் கொடுத்துடலாம், அடுத்த வருஷம் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மூணு வருஷமாக தள்ளி போய்கிட்டே இருந்தது. இதுக்கு முன்னாடி நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போது கூட கொடுத்தாச்சுங்க. ஆனால் இந்த வருஷம் எப்படியாவது கொடுத்துடலாம்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாருமே வந்து நினச்சிருந்தோம். அதே மாதிரியே இறைவன் நாடி விட்டான். இறைவனுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். நாளைக்கு பெருநாளுங்கிறதுனால நேற்று தாங்க ஆட்டுக்குட்டியெல்லாம் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. ஆட்டுக்குட்டியை பார்த்துட்டு எங்கள் வீட்டு பசங்க எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம் தாங்க. பெருநாளைக்கு முந்தின நாள் அரஃபா நோன்பு வைக்கணும் இல்லையா, அதனால் நாங்கள் எல்லாருமே நோன்பு வச்சுருந்தோம். நோன்பு கஞ்சி பார்த்திங்கன்னா பள்ளிவாசலில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. வீட்டில் கொஞ்சம் அதிகமான வேலை இருந்ததுனால நோன்பு திறக்கிறதுக்கு எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் பண்ணலைங்க. வீட்டில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் வச்சுட்டே நோன்பு திறந்துட்டு நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். எப்படியும் நாளைக்கு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு முதல்ல சூப்பர் மார்க்கெட் தாங்க போயிருந்தோம். அங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பூ எல்லாமே வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அம்மா சாயங்காலமே மருதாணிலாம் அரைச்சி கொடுத்து விட்டுருந்தாங்களா, பூவை கட்டிட்டு பசங்களுக்கெல்லாம் மருதாணி வச்சு விட்டாச்சு.